நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சீலிங் ஃபேன் ஓல்டு மாடல் மிஷினில் ரெடிமேட் பேப்பர் இல்லாமல் எப்படி மேனுவலாக பேப்பர் வெட்டி நம்ம வைண்டிங் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, பொதுவாக ஸ்டார்டிங் காயில் தான் ஃபஸ்ட்டு வைண்டிங் பண்ணணும். அந்த வைண்டிங் பண்ணுறது ஸ்டார்டிங் காயிலுக்கு உண்டான பேப்பரை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. ரன்னிங் காயிலுக்கு ஸ்டார்டிங் காயில் வேலையை முடித்த பிறகு அப்புறம் போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் காயிலுக்கு பேப்பர் போட்டு நம்ம டேரெக்ஷன் வந்துட்டு லெஃப்ட்டில் தொடங்குறோமா ரைட்டில் தொடங்குறோமா அப்படின்றத ஒரு கணக்கு இருக்குது. நீங்கள் லெஃப்ட்டில் தொடங்குனீங்க அப்படின்னா அந்த லெஃப்ட் வாட்டத்தில் நீங்கள் லூப்பை கொண்டு வரணும். அதை லூப்புனா செட்டை மாற்றுறதை நான் சொல்லலை, டேரெக்ஷன் வந்துட்டு ஒரே போல் கொண்டு வரணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஸ்டார்டிங் காயில் லெஃப்ட் சைடில் வரீங்க கிளாக் வைஸில் அப்படின்னா அதே போல் ரன்னிங் காயிலும் கிளாக் வைஸில் தான் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் காயிலில் ஒரு சுற்று சுற்றிட்டு இருக்கேன். இதில் எப்படி பேப்பரெல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் டையை நான் வச்சுருக்கணும், அதே போல் உங்களுக்கு எல்லாமே ஃப்யூச்சரில் நான் சொல்லி காட்டுறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் சீலிங் ஃபேன் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா பல விதமான கொஸ்டின் வச்சு நான் வீடியோ கொடுக்க போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் காயில் வந்துட்டு வைண்டிங் போயிட்டுருக்கு. நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இது வரைக்குமே நான் கொடுத்துருக்கக்கூடிய டேட்டாவே உங்களுக்கு போதுமான தகவலை உருவாக்கியிருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா சீலிங் ஃபேன் வைண்டிங் பண்ணும்போது அதோட செட்டு எப்படி மாற்றணும் அப்படின்றத உங்களுக்கு இமேஜ் வைஸாகவே கொடுத்துருப்பேன். ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஸோ அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நம்ம வீடியோ கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு போதுமான ஐடியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம சீலிங் ஃபேனை வைண்டிங் பண்ணும்போது கம்பி இதே போல் பண்ணும்போது பேப்பர் வெளியில் வச்சு பண்ணுறோம். ஸோ அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கம்பி வெளியில் போகாது. இந்த சீலிங் ஃபேன் வைண்டிங் பண்ணுறதுல பலவிதமான மெத்தட் இருக்குது. இந்த மெத்தட் எல்லாமே ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல தான் உங்களுக்கு தெரிய வரும். ஒரே வீடியோவில் என்னால் முழுசாக கவர் பண்ண முடியாது. இப்போ இந்த சீலிங் ஃபேன் வந்துட்டு வைண்டிங் பண்ணும்போது இதில் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஓல்டு மாடலுக்கும் நான் சொல்கிறேன், லேட்டஸ்ட்டுக்கும் சொல்கிறேன். லேட்டஸ்ட்டாக நான் யூஸ் பண்ண மாடல் தான். நான் லேட்டஸ்ட்டை பழகிட்டு தான் நான் வந்துட்டு ஓல்டு மாடல் வந்துட்டு ஸோ செகண்ட் ஹேண்டில் ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நான் வந்துட்டு இதுங்கன்னா நான் கற்றுக்கிட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டெல்லாம் தான் கற்றுக்கிட்டேன். ஸோ ஓல்டு மாடலாக நான் என்னோடய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டுட்டேன். ஏன்னா நான் செகண்டில் வாங்கும்போது அவங்களே சொல்லியிருந்தாங்க, ஸோ இந்த கம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அறுபட்டு போகும், நான் இங்கே வைண்டிங் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும் பிடிக்கணுன்ற மாரி சொன்னாங்க. ஸோ நமக்கு பட்ஜெட்டு கம்மியாக இருக்குது, நமக்கு வந்துட்டு எப்படி இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். கடைசியில் ஆனால் கம்பி அதே போல் டேமேஜ் அதிகமாச்சு. ஸோ அந்த மெத்தடை பார்க்கும்போது இந்த யூனிவர்சல் டைப் போடும்போது எனக்கு எந்த வித டேமேஜும் இல்லை. எனக்கு வைண்டிங் பண்ணுறது இப்போ லேட்டஸ்ட்டை விட எனக்கு இந்த ஓல்டு மாடல் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன்.
ஸ்பீடுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அது ஒன்றா தான் இருக்கும். ஒன்றா இருந்தாலுமே இதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஓல்டு மாடலில் மிஷினில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்ம ரெடிமேட் பேப்பர் வாங்கணும் அப்படின்றது கிடையாது. இருக்கக்கூடிய பேப்பரே நம்ம வாங்கிக்கலாம். பேப்பர் வேஸ்ட் ஆகாமல் வேஸ்ட் ஆகக்கூடிய பேப்பரை கூட வச்சு நம்ம வைண்டிங் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு ஓல்டு மாடல் மிஷின் ரொம்ப பிடிச்சது. இதை வாங்கிட்டேன். இருந்தாலும் ஃபஸ்ட்டில் பிடிக்காம தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண எனக்கு பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டு நான் தொட்டு கிட்டத்தட்ட பல வருஷம் ஆச்சு. இப்போ ஓல்டு மாடல்லே நல்லா வைண்டிங் போயிட்டுருக்கு. இதை நீங்கள் பழகும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இந்த ஓல்டு மாடலில். ஏன்னா மிஷின் வந்துட்டு ஓல்டு மாடல் அப்படின்றதுனால சும்மா கம்பி கட் ஆகிறது இதே போல் நிறைய எரர் வந்துட்டுருக்கும். ஸோ அந்த எரர் எல்லாமே நான் சொல்யூஷனை கண்டுபிடிச்சி அதுக்கான ரிசல்ட்டை கண்டுபிடிச்சி இந்தமாரி நான் ஒவ்வொரு விதத்துலையும் இதை பார்க்கும்போது எனக்கு இப்போ ஓல்டு மாடல் வந்துட்டு நல்லாவே செட் ஆகிடுச்சு. இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால தான் உங்களுக்கும் அதை சொல்லித் தரலாம் அப்படின்றத நான் சொல்லித்தரேன். ஃப்யூச்சரில் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஓல்டு மாடலில் நிறைய வித டிப்ஸ் இதெல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. இந்த வீடியோ வந்துட்டு வைண்டிங் பழகக்கூடிய நீங்கள் வைண்டிங் வேலையை தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ சொல்லக்கூடிய தகவலை ரொம்பவே டீட்டெயிலாக சொல்லணுமா ஷார்ட்டாக சொல்லணுமா அப்படின்றத இந்த வீடியோவில் கமெண்ட்டாக சொல்லுங்கள். ஏன்னு வச்சுக்கோங்களேன், வேலையை பழகணும் அப்படின்றனா வீடியோ வந்துட்டு கொஞ்சம் லென்த்தாக போனால் தான் நீங்கள் வந்துட்டு வேலையை பழக முடியும். எப்படின்னா ஒரு சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு கம்மி இல்லாமல் அந்த விஷயத்தை பேசுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்டார்டிங் கையில் எந்த மாதிரிலாம் பண்ணலாம், இதில் என்ன எரர் வரும், இதே போல் பார்த்திங்கன்னா ரொம்பவே டீட்டெயிலாக தான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு எனக்கு லென்த்தாக வேணாம் ப்ரோ, ஷார்ட்டாக தான் வேணும் அப்படின்னா நான் வந்துட்டு அடுத்த 2 நிமிஷத்தில் 3 நிமிஷத்தில் சொல்லிவிடுவேன். ஆனால் அதில் வந்துட்டு ஒரு சில நண்பர்களுக்கு புரியாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு எந்த மெத்தட் பெஸ்ட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஃப்யூச்சரில் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது ஒரு கேள்வி எழுப்புறதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.